சிவாயநம உறவுகளே, கோரக்கர் சித்தர் எழுதிய சந்திரரேகை 200 இந்த நூலில் வந்து எதிர்காலங்களில் நடக்க போகிற அழிவுகளும் என்ன விதமான அழிவுகள் எப்படி என்னென்ன நடக்குமென்று பல தகவல்களை இந்த நூலில் கூறியிருக்கிறார். இதில் வந்து 82வது பாட்டை நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் இந்த பாட்டு சொல்லுது: ஜோகி பரமானந்த கலியின் தோற்றம் உண்மை நிற சாதி மத பேதமெத்த பாகிதமாய் பிரபலங்கள் பெண்பால் விருத்தி பாருலகில் ஆண்மக்கள் குறைவுண்டாகும் மோகித்தே முன்பின்னும் முறைமை கெட்ட மூதறிய தாய் இதனை செய்தான் சேர்ந்து போகிதமாய் மதனையது பயில்வார் பங்கில் பூவுலகில் கலியினுடன் மாண்மைகளே. அதாவது இந்த காலகட்டத்தில் இந்த கலியுக காலத்தில் இனி வரும் காலங்கள் என்ன நடக்குமெண்டா நிறைய சாதி மத பேதங்கள் உண்டாகுமாம். பெண் மக்கள்தான் பொம்பளை பிள்ளைகள்லாம் இனி கூட பிறப்பினமாம். ஆண் மக்கள் வந்து குறைஞ்சிடுமெனி. மற்றது இந்த குறைவதால் நிறைய பிரச்சனை உருவாகும்னு சொல்கிறார். அதோட பெண் ஆசையால் மோகித்து காமத்தால் முறைகட்டு யாரும் யாருடனும் போகிற மாதிரி நிலைகள் உருவாகுமாம். மற்றது வந்து தாயை ஒத்த பெண்களை வந்து இளம் வயது ஆண்கள் வந்து காமக்களியாட்டங்கள் இதுகளில் ஈடுபடுவினம் உண்டு. இப்படி பலவிதமான இதுகள் இந்த கலியுகத்தில் நடக்கும்னு சொல்கிறார். நன்றி. சிவாயநம. இது ஒரு பாட்டு. நான் ஒவ்வொரு கலியுகத்தில் நடக்கிற ஒரு இனி வரும் காலங்கள் நடக்கிற சில சில தகவல்களை உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் போடுறேன்.